வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு, ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜா தாலுகாவில் அமைந்திருக்கும் வாலாஜாபேட்டையை சேர்ந்த பூக்கடை மோகன் அவர்கள் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் புதிய மாவட்ட செயலாளராக பதவியேற்றுள்ளார். இவர் மாவட்ட செயலாளராக பதவியேற்றதின் பின் முதலில் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் உள்ள நமது தேச தந்தையான மகாத்மா காந்தியின் திருவுருவச் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி தனது வெற்றி பயணத்தை தொடங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து மாவட்ட இளைஞர் அணி தலைவர் பி. வினோத் அவர்களின் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கை தலைவர்களான அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கும் கர்ம வீரர் காமராசர் அவர்களின் திருவுருவச் சிலைக்கும் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியதோடு அங்கு வரும் பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கி இந்நாளை ஆரவாரமாக கொண்டாடியுள்ளனர். இப்பதவியேற்பு கொண்டாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக பூண்டியை சேர்ந்த தீனா மற்றும் ஆற்காடு தொகுதியை சேர்ந்த பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு இந்நாளை சிறப்பித்துள்ளனர். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.